ஐயா நமச்சிவாயா. ஐயா, இந்த கோயில் வந்து திருவண்ணாமலையை பொறுத்தளவுக்கும் மக்களுக்கு தொழில் பண்ணுறவங்க பாவம் ரொம்ப பிரச்சனைகள் இருக்கவங்க, ரொம்ப பிரச்சனையில் இருக்கவங்க, ரொம்ப இதாக இருக்கவங்க, நொடிஞ்சு இது பண்ணாமல் என்னடா பண்ணுறது, பிஸ்னஸ் இப்படி இருக்குது அப்படின்றவங்க, நீங்கள் வந்து இது ஒரு நாளைக்கு வந்து அமாவாசை அன்னைக்கு வந்து கிரிவலம் வந்து சுற்றி இந்த ஐயங்கிட்ட வந்து இந்த குளத்து பக்கத்தில் இருக்கிற இந்த குளம் கோயில் வந்து யாருக்கும் தெரியாது. இந்த குளத்தில் உள்ள கோயிலில் வந்து தீர்த்தம் எடுத்து அதை வந்து இந்த சிவனுக்கு அவசியம் பண்ணி அதுக்கு வந்து முக்கியமான இந்த குளத்துல வந்து செம்பில் தண்ணி எடுத்து அரச மரத்து இலையும் வில்வ இலையும் தும்பப்பூவும் வச்சு உங்கள் வீட்டு பேரை சொல்லி அர்ச்சனை பண்ணி இதை இங்கேருந்து இந்த தீர்த்தத்தை கொண்டு போய் நீங்கள் உங்கள் கடை தொழில் செய்கிற இடத்துல தொளிச்சு விட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லது நடக்கும். உங்களுக்கு எந்த பிரச்சனைகள் வராது. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் மாதத்தில் ஒரு அமாவாசைக்கு வந்து நீங்கள் இந்த தொழில் பண்ணுறவங்க இந்த சிவபெருமானை வந்து வணங்கி இந்த நந்திக்கு வந்து மேலே தும்பத்தை செடியை வச்சு அந்த அரச மலை இலையை வச்சு வில்வ இலையும் வச்சு அந்த அவசியம் பண்ணிட்டு போய் இந்த தீர்த்தத்தை எடுத்துகிட்டு போய் இந்த குள தீர்த்தத்தை எடுத்துகிட்டு போய் இதை நீங்கள் நல்ல முறையாக பண்ணீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லது நடக்கும். இது எத்தனையோ பேர் பாவம் பிரச்சனையே பிரச்சனை பிரச்சனை பிரச்சனை, என்னடா பண்ணுறது, தொழில் லாஸ் ஆகுது, அதாகுது இதாகுது, அந்த எண்ணமே நினைக்காதீங்க. நாங்கள்லாம் ஒரு டயத்தில் இந்த மாதிரி தான் வியாபாரம் இல்லாமல் அது இல்லாமல் இது இல்லாமல் பாதி பேர் அது இதுன்னு சொன்னாங்க. நீங்கள் எதையும் நம்பாதீங்க. நீங்கள் மாதம் ஆச்சுன்னா அமாவாசை ஆச்சுன்னா வந்து இந்த இடத்துல வந்து அண்ணாமலையாரை போய் கிரிவலம் சுற்றிட்டு அண்ணாமலையாரை பார்த்துட்டு வந்து இந்த கீழே குளத்துல வந்து இந்த தும்பப்பூ தும்ப செடி வந்து நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு எங்கே கிடைச்சாலும் பிடிங்கிட்டு வந்து நீங்கள் வந்து அவசியம் பண்ணி இதை கொண்டு வந்து செஞ்சீங்கன்னா உங்களோட பிரச்சனைகள் உங்கள் துன்பங்கள் நீங்கி, அதுக்குத்தான் தும்ப செடின்றது. அந்த செடி வந்து அது ஒரு கதையே இருக்குது. அந்த கதையை வந்து ஒரு நாளைக்கு நான் வந்து உண்மை என்ன அதோட முழு கதையும் நான் சொல்கிறேன். உங்களுக்கு வந்து என்ன ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் எதாக இருந்தாலும் நீங்கள் வந்து இவர்கிட்ட வந்து இந்த நம்பருக்கு நீங்கள் எப்போ வேணாலும் கால் பண்ணுங்கள், இந்த தும்பத்தில் என்ன பிரச்சனைன்னு. அதே மாதிரி இந்த அரச மரத்து இலையும் நீங்கள் வச்சு அவசியம் பண்ணிங்கன்னா உங்களோட குடும்பத்துக்கு நல்ல செல்வங்களும் பெருகி உங்களுக்கு நன்மை கிடைக்கும். இது நிறைய பேர் தெரியாமல் இருக்காங்க. திருவண்ணாமலைக்கு வர்றாங்க, அப்படியே போகிறாங்க, சாமியை கும்பிட்றாங்க, என்னடா பண்ணுறது அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படியே உண்ணாமலையார் அம்மா பக்கத்தில் ஒரு சின்ன இடுக்கு பிள்ளையார் இருக்கார், அதை வணங்கிட்டு போங்க. இதை வந்து நிறைய பேர் சொல்லிக் கொடுக்குறதில்ல. சாமியை வந்து நமக்கு வந்து வழிபாடு பண்ணுறதில்ல. முக்கால்வாசி பேர் என்ன ஏது எப்படின்னு கும்பிட்றதுன்னு தெரியாமல் நிறைய பேர் பண்ணிடுறாங்க. வாங்க, வந்து வந்து அண்ணாமலையாரை கும்பிடுங்க. கும்பிட்டுட்டு வந்துட்டு நீங்கள் போய் இந்த உண்ணாமலையார் அம்மாவுக்கு பக்கத்தில் சனீஸ்வர பகவான் இருக்கார். சனீஸ்வரன் பகவான் பக்கத்தில் வந்து இடுக்கு பிள்ளையார் இருக்குன்னு ஒரு சின்ன ஒரு கல்லுக்குள்ளே இருக்கார். அவரை போய் ஒரு விளக்கு வாங்கி போட்டு நீங்கள் நல்ல முறையாக கும்பிட்டுட்டு வந்து இந்த குளத்துல வந்து தண்ணி எடுத்து இதை வந்து நந்திக்கு அவசியம் பண்ண சொன்னீங்கன்னா உங்களோட நன்மைகள், உங்களோட காரியங்கள், தொழில் இது கண்டிப்பாக நடக்கும். நடக்கலைன்னா நீங்கள் என்னன்னு என்கிட்ட கேளுங்க. இதுக்கு நீங்கள் நடத்தி பாருங்கள், கண்டிப்பாக நடக்கும். இது கட்டாயம் முடியும். நமச்சிவாயா. அதுக்கு அப்படி தவிர்க்க முடியலைனால் அது அப்புறம் நான் அடுத்த மாதம் உங்களுக்கு அந்த அமாவாசை அன்றைக்கி நான் சொல்கிறேன். ஓம் நமச்சிவாயா.
வணக்கம் நண்பர்களே. ஐயா பேட்டியில் சொல்லியிருப்பார், இடுக்கி பிள்ளையார் பற்றி சொல்லியிருப்பார். அந்த ஸ்க்ரீனில் தெரியுது பார்த்தீங்களா, இவர் தான் அந்த இடுக்கி பிள்ளையார். இவர் எங்கே இருக்கிறாருன்னா, நீங்கள் உண்ணாமலை அம்மாவை தரிசிச்சுட்டு வெளியே வரும்போது லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா சன்னீஸ்வரர் பகவான் இருப்பார். அவருக்கு பக்கத்தில் ரைட் சைடில் ஒரு பெரிய கல் தூண் இருக்கும். அந்த கல் தூணில் தான் இவர் இருப்பார். இவர் தான் இடுக்கி பிள்ளையார். நண்பர்களே, இந்த கோயில் எங்கே இருக்குன்னா, நீங்கள் ராஜகோபுரத்துக்கு முன்னாடி நின்றுட்டு லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா ஒரு ரோடு ஸ்ட்ரைட்டாக போகும். கொஞ்சம் தூரம் நீங்கள் நடந்து போனாவே ரைட் சைடு பார்த்தீங்கன்னா இந்த கோயில் இருக்கும். இந்த கோயிலோட புகைப்படம் வந்து இதுதான் இந்த புகைப்படங்க. இதுதான் இந்த கோயிலோட பேருங்க. நண்பர்களே, இதுதான் அந்த கோயில். நீங்கள் என்ட்ரன்ஸ்லேருந்து உள்ளே வந்தீங்கன்னாவே இந்த உள்ளே இப்படி தான் இருக்கும். படிக்கட்டு, தெப்பக்குளம், இதுதான் நண்பர்களே அந்த கோயில். நண்பர்களே, இந்த கோயிலை பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே வந்து இந்த தும்பைப்பூ செடி வந்து வளர்ந்து வந்திருக்குங்க. இதுதான் தும்பைப்பூ செடின்னு சொல்லுவாங்க. இது வந்து இயற்கையாகவே அந்த கோயிலை வந்துட்டு அந்த காம்பவுண்ட் சுவரில் வளர்ந்து வந்துட்டுருக்குங்க. அப்புறம் அரச மரங்க, இதுதான் அந்த அரச மரம். இந்த அரச மரமும் அந்த தும்பைப்பூ செடியும் இயற்கையாகவே அந்த கோயிலை பார்த்தீங்கன்னா காம்பவுண்ட் சுவரில் அப்படியே வளர்ந்து வந்துட்டுருக்குங்க. நன்றி மக்களே, இத்துடன் இந்த பதிவு முடிவடைந்து விட்டது. உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, நான் கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன்.